சின்ன குட்டி தங்கம், என்ன பண்ணுறீங்க? சார்ஜ் ஏற்றுறீங்களா? ஒயரில் சார்ஜ் ஏற்றிட்டு இருக்கீங்களா தங்கம்மா? ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குட்டிக்கு வந்துட்டு பொறி பொறியாக உடம்பெல்லாம் வந்துருச்சு. வெயில் ஒத்துக்கலை மேடத்துக்கு. அவங்க ஃபேஸு முதுவெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பாருங்க, இப்படி வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது மருந்து தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேடத்தை பாருங்கள். ட்ரெஸ்ஸு போட்டுவிட்டாலும் பிரச்சனை, ட்ரெஸ்ஸு போடலைனாலும் பிரச்சனைங்கிற மாதிரி இருக்குது பிள்ளைங்களுக்கு இப்போதைக்கு. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஏன்னா நம்ம வீடு வந்து சீட்டு வீடுங்களா, மேலே சிமெண்ட் சீட்டுக்கு அதுக்கும் ஹீட்டு ஃபுல்லாகவே இறங்கி பிள்ளைக்கு ஒத்துக்க மாட்டுது. சின்னக்குட்டி தங்கம், தங்கம்மா என்ன பண்ணுறீங்க? பாருங்கள், அந்த ஒயரை என்ன பாடுபடுத்துது பாருங்க. அது வாயில் வச்சுக்கிட்டு தங்கம்மா வீடியோ எடுக்கிறோன்னு அந்த சைடு திரும்பிட்டு பார்த்தீங்களா? அது தங்க பிள்ளைக்கு நல்லா தெரியுது ஐடியாலாம். சின்னக்குட்டியா என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க தங்கம்மா? அம்மா மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லு ஒரு டைமு. அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லு தங்கம். உடனே சொல்லுவான் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா மூஞ்சி எப்படி இருக்குன்னு கேட்டால் உடனே சொல்லுவான். அவங்க அக்கா மூஞ்சி மட்டும் தான் சொல்லாது. அவங்க அப்பா மூஞ்சியும் சொல்லும், என் மூஞ்சியும் சொல்லும். சொல்லுமா தங்கம்மா, இங்கே சொல்லுங்க. நீ விடு, நீ விட்டாதான் சொல்லுவேன். சொல்லு, அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லு. அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு சொன்னாதான், சொன்னாதான் சொல்லுதாங்க. அவங்க பாருங்க என்னென்ன சேட்டை பண்ண போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குட்டியோட சேட்டையெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ண, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.